nagapattinam தனியார் திருமண அரங்கில் nagapattinam ஹோலிடவுன் ரோட்டரி சங்கத்தின் இருபத்தி ஆறாம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடைபெற்றது. நிகழ்வில் தலைவர் ரொட்டேரியன் அமுத விஜயரங்கன், செயலாளர் ரொட்டேரியன் யோகானந்த், பொருளாளர் ரொட்டேரியன் அருண்குமார் ஆகியோர் புதிய நிர்வாகிகளாக பணியேற்றுக் கொண்டனர். சிறப்பு விருந்தினராக ரொட்டேரியன் பாலாஜி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் சங்கத்தின் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ரொட்டேரியன்கள் சேவை என்ற ஒரே நோக்கத்தில் தொடர்ந்து தொண்டாற்றி வருகின்ற மாபெரும் பேரியக்கத்தில் நமது ரோட்டரி மாவட்டம் இருபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்னில் சிறந்த சங்கங்களில் ஒன்றாக திகழும் நமது nagapattinam ஹோலிடவுன் ரோட்டரி சங்கத்தில் உறுப்பினர்களாக இன்று இணைந்துள்ளீர்கள் என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். இதற்கு முன்னால் ரொட்டேரியன் என்ற அடைமொழியை இட்டுக் கொள்ளுங்கள். Be proud to be a Rotarian. புதிய உறுப்பினர்கள் அனைவரையும் nagapattinam ஹோலிடவுன் ரோட்டரி சங்கத்தின் சார்பாகவும் ரோட்டரி மாவட்டம் இருபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்று மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ஜே லியோன் அவர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வரவேற்று.
இந்த இனிய முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் பிபிஎன் கார்த்திகேயன் செய்கின்றது செய்கின்றது.
எல்லாம் வந்து ஜிபே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த ஆண்டு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கு வழிவகுத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்கவுங்க அவங்களுடைய செக்கை கொண்டு வந்து ட்ரெஸரர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கஜேந்திரன், நிஜா, நௌஷாத்னா, ஆ ரொட்டேரியன் கஜேந்திரன் அவர்கள் இப்போ நடந்துட்டு இருக்கிற பூங்காவுக்கு ரூபாய் பத்தாயிரம் நன்கொடையாக வழங்குகிறார்கள். Thank you Gaja. Abdul Aziz sir, அவர் வந்து இந்த வருஷம் சப்ஸ்கிரிப்ஷனோட புவனேஸ்வர பூபதி, முகமது அலி ஜின்னா பிரசிடென்ட் அவர்கள் வந்து Amudha Vijayarangan sir, president Ilaiyaraaja sir, Yoganath, thank you Ramesh Anna, Raja Anna.
அவர்களின் வருகையை மாமன்றம் பதிவு செய்கின்றது மாமன்றம் பதிவு செய்கின்றது. அடுத்ததாக
சவுத் இந்தியன் பேங்க் மேனேஜரால தான் வந்து டயாலிசிஸ் மிஷின்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் வந்து எங்களால் எளிமையாக.
குடந்தை நகரில் பிறந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் கும்பகோணத்தில் இணைந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு தலைவராக சிறப்பாக பணியாற்றினார்னு சும்மா சொல்லக்கூடாது. தன் தலைவராக பணியாற்றிய போது மேட்சிங் கிராண்ட் ப்ராஜெக்டில் ஒரு கோடி ரூபா மதிப்பில் கிராமப்புறங்களில் உள்ள பள்ளிகள் போன்ற ஏழை எளியோருக்கு கிராம தத்தெடுப்பு திட்டமாக செய்து வெற்றி பெற செய்தவர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரோட்டரி அறக்கட்டளைக்கு ரெண்டரை லட்சம் யூஎஸ் டாலர், கிட்டத்தட்ட ரெண்டே ரெண்டரை கோடி ரூபாய் அளித்து நமது மாவட்டத்தில் முதல் ஒன் அண்ட் ஒன்லி ஏஏகேஎஸ் மெம்பராக நமது நமது மாவட்டத்தையும் நம்மையும் பெருமைப்படுத்தக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் நமது மாவட்டத்தை சேர்ந்த அனைவரையும் அறக்கட்டளைக்கு அள்ளி கொடுக்க ஒரு முன்னுதாரணமாக இருக்க திகழக்கூடியவர். அவர் மட்டும் ஏகேஎஸ் மெம்பராக இருக்காமல் இல்லாமல் அனைவரையும் ஊக்கப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு வள்ளல். அதனால தான் வந்து அவர் ஆளுநராக இருக்க இருக்கும்போது, தான் தலைவராக இருக்கும்போது சேஞ்ச் மேக்கர் பிரசிடெண்ட்டாக இருந்ததுனால அது மட்டும் பத்தாதுன்னு தான் கவர்னராக இருக்கக்கூட அனைத்து தலைவர்களும் சேஞ்ச் மேக்கர் பிரசிடெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய ஆண்டில் சேஞ்ச் மேக்கர் பிரசிடென்ட், அதில் நானும் ஒரு சேஞ்ச் மேக்கர் பிரசிடென்ட் என்பதில் பெருமை கொள்கிறேன்.
அவர்களே, செக்ரட்டரி ரொட்டேரியன் ஏ யோகானந்த் அவர்களே, ட்ரெஷரர் ரொட்டேரியன் கே அருண்குமார் அவர்களே, சென்ற ஆண்டு மிக சிறப்பாக பணியாற்றிய சென்ற ஆண்டு தலைவர் ரொட்டேரியன் முகமது அலி ஜின்னா அவர்களே, குமாரவேல் அவர்களே, அதோடு என் உரையை தொடங்குகிறேன். முதல்ல சென்ற ஆண்டு முகமது அலி ஜின்னா தலைவர் சிறப்பான பணிகளை ஆற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, ஒரு welcome address பண்ணா நான் வந்து இது ப- பதினஞ்சாவது ப- பதின- பதினாலாவது இன்ஸ்டலேஷன் கலந்துக்கிறேன் இந்த- இந்த வருஷம். அது தலைவர் ரெண்டு மூணு வருஷம் ரோட்டை உள் வாங்கிட்டாரு. அதாவது இன்னும் சொல்ல போனா ரொட்டேரியன் ஆகிட்டாரு. அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது ஒரு பத்து வருஷம் முன்னாடி இருந்தாங்க, இன்னும் ப்ரமோஷன் வராம இருக்கு. ஒரு பாவம், அவர் டெப்டி கலெக்டர் ஆயிருக்க வேண்டியது. இருந்தாலும் டெப்டி கலெக்டருக்கு மேல ஒரு பதவி கிடைச்சிருக்கு, ரோட்டரி சங்க தலைவர் பதவி. நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்ல அவருக்கு வந்து ப்ரமோஷன் கொடுக்கலன்னா பரவாயில்ல, இங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த உலகத்துல கிட்டத்தட்ட நூத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி பேர் இருக்காங்க. அதுல ஒரு பன்னெண்டு லட்சம் பேருக்கு தான் இந்த ரோட்டரி உறுப்பினர் ஆவதற்கான கடவுள் கொடுத்திருக்காரு வாய்ப்பு. அதுலயும் ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் பேர் தான் தலைவர் ஆக முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த உலகம் முழுவதும் ஒரு வருஷம் தான் இந்த பதவி ஏன் சென்று கொண்டிருக்கிறது என்றால் அப்பப்ப அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கு ரோட்டரி. நான் இப்ப சிஓஎல் போயிட்டு இருந்தேன். சிஓஎல்னா கவுன்சில் ஆஃப் லெஜிஸ்லேஷன். உடனே காலத்துக்கு ஏற்றவாறு சட்டங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒன்றும் இல்லை, அவர் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, நான் வந்து தஞ்சாவூர்ல வந்து அங்கே வந்து தாசில்தாருக்கெல்லாம் ட்ரைனிங் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னாங்க, நீங்கள் ட்ரைனிங்லாம் காலையில் முடிஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலே கிளாஸ் எடுக்காதீங்க கலெக்டர், நீங்கள் எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்துடுங்க. நாங்கள் இதுனா கலெக்டருக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஆனால் ரோட்டரி வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடெண்ட்டுக்கு, செக்ரட்டரிக்கு, அசிஸ்டன்ட் கவர்னருக்கு எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுத்து அப்டேட் பண்ணிருக்கு. என்ன ஒரு விஷயம்னா, நம்ம சிஓஎல் போயிருந்தேன் நாடுகளில் என்னன்னா ஒரு கிராமத்தில் ஒரு ஐயாயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், ஆயிரம் பேர் இருக்காங்க. அங்கே கிளப்பை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷமா முயற்சி பண்ணுறாங்க, ரெண்டு வருஷமா, மூணு வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சிஓஎல் ஒன்ஸ் த்ரீ இயர்ஸ் தான் நடக்கும். ஆனால் அவங்களால பதினஞ்சு பேர், பதினாறு பேர், பதினேழு பேருக்கு மேலே சேர்க்க முடியல. பதினஞ்சு ஆயிரம் அப்ளிகேஷன் பெண்டிங்கில் இருக்கு கிளப்புக்கு அப்ரூவல் கொடுக்க முடியாம. ஏன்னா நம்மளோட சட்டம் இருபது மெம்பர் இருந்தால் தான் புது கிளப் ஆரம்பிக்க முடியும். பதினஞ்சு பேர் இருந்தாலும் நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கிளப்பு வரும். குவாலிட்டி உலகம் முழுவதும், அதாவது இந்த உலகம் முழுவதும் உள்ள பல இன, பல மொழி, பல கலாச்சாரங்களை கொண்ட அத்தனை பேருக்கும் பொதுவாக இயங்கக்கூடிய உலகத்திலேயே ஒரே அமைப்புல உலகளாவிய தலைவராக தான் இன்றைக்கு தலைவர் பொறுப்பேற்றிருக்கிறார். அதனால ஒன்னா சரின்னு அமெண்ட்மெண்ட்டுக்கு அனுமதி கொடுத்துட்டோம். ஒரு நூறு பேர் டயாலிசிஸ் சென்டர் சொன்னாப்புல. ஏன்னா நாங்கள் வந்து அதை கூர்ந்து நான் கவனிக்கிறோம். ஏன்னா நாங்களும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்க பிரைவன் கவர்னர் இருந்தப்ப நாங்கள் ஒரு குளோபல் கிராண்ட் வாங்கி எங்களுக்கு மிகப்பெரிய உதவி என்னன்னா நகராட்சியில் இடம் கொடுத்துட்டாங்க. நகராட்சி ஹாஸ்பிட்டல் இருந்ததில் அதில் இடம் கொடுத்தாங்க. எங்களுக்கு சிட்டி யூனியன் பேங்கோட டைஅப் பண்ணி நாங்கள் ஒரு டயாலிசிஸ் சென்டரை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே போல் ரொம்ப குறைவான கட்டணத்தில் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வெளியில் உள்ள சார்ஜ் ரொம்ப கம்மியாக தான் நம்ம வாங்குவோம். நமக்கு வந்து லாப நோக்கம் இல்லாமல் இப்போ ரோட்டரி பிளட் பேங்க் நடத்திட்டு இருக்கோம். அதனால் என்னென்ன ரோட்டரியில் வந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுவோம், கிஃப்ட் பண்ணிட்டு வெளியில் வந்துடுவோம். நம்ம இப்போ குளோபல் கிராண்ட் நிறையா பண்ணுவோம். ஒரு ஆர்ஓ பிளான்ட்டை போட்டு கொடுத்த அத்தனை ரோட்டரி நண்பர்களும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே யுனைட் ஃபார் குட். உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஒரே பொருள் தான் இருக்கணும்ன்றாங்க. வருஷம் வருஷம் ஒவ்வொருத்தரும் ஒரு டீம்லாம் போட டீம் பேர் வச்சுக்கிட்டு போறாங்கல்ல, அது.
ரெடி, அப்படியே இங்க பாருங்க.